வணக்கம். காரைச்சித்தர் கூறியுள்ள கலியுக அதர்மங்கள், அதர்மங்கள் என்னன்னு காரைச்சித்தருங்கிறவர் கூறியிருக்கார். அதில் என்ன, தெய்வமெல்லாம் பின்னாடி போகும் போகும், தெய்வமெல்லாம் பின்னாடி போகும் போகும், தீமையெல்லாம் மண்ணகத்தில் தெருக்கூத்தாடும், தீமையெல்லாம் மண்ணகத்தில் தெருக்கூத்தாடும், தெய்வங்கள் மறையும், தீமைகள் பரவும், தெய்வங்கள் மறையும், தீமைகள் பெருகும். உய்யும் உண்மை உள்ளத்துண்மை ஓடிப்போகும், உய்யும் உண்மை உள்ளத்து உண்மை ஓடிப்போகும். உலக உண்மை விஞ்ஞானம் கூடி கூடி வேகும், உலக உண்மை விஞ்ஞானம் கூடி வேகும். வேதம் விபரீத நிலையடையும், வேதம் விபரீத நிலையடையும். சாத்திரம் சக்தி இழந்துவிடும், சாத்திரம் சக்தி இழந்துவிடும். தர்மம் தலைகுனிந்து நிற்கும், அதர்மம் ஆதிக்கம் செய்யும். தர்மம் தலைகுனிந்து நிற்கும், அதர்மம் ஆதிக்கம் செய்யும். சத்தியம் சாகும் நிலை அடையும், அசத்தியம் ஆட்சி பீடத்தில் அமரும். சத்தியம் சாகும் நிலையை அடையும், நிலை அடையும், அசத்தியம் ஆட்சி பீடத்தில் அமரும். நீதி நீதிக்குள் ஒடுங்கி நிலை குலையும், நீதி நீதிக்குள் ஒடுங்கி நிலை குலையும். உண்மை ஓடி ஒளிந்து கொள்ளும், பொய் மெய் என புகழப்படும். உண்மை ஓடி ஒளிந்து கொள்ளும், பொய் மெய் மெய் என புகழப்படும். ஆதாரமற்ற அர்ச்சகர்கள் அதிகரித்து விடுவார்கள். ஆதாரமற்ற ஆசாரம், ஆச்சாரமாக இருக்கிறது, ஆசாரமற்ற அர்ச்சகர்கள் அதிகரித்து விடுவார்கள். ஆலயங்களில் அறநெறி தவறி அசம்பாவிதங்கள் பெருகிவிடும். ஆலயங்களில் அறநெறி தவறி அசம்பாவிதங்கள் பெருகிவிடும். சீர்திருத்தம் என்ற பெயரில் சீர்கேடுகள் அதிகரிக்கும். சீர்திருத்தம் என்ற பெயரில் சீர்கேடுகள் அதிகரிக்கும். பாமரர்கள் தேர்ந்தெடுத்த பாதகர்கள் அரசாள்வார்கள். பாமரர்கள் தேர்ந்தெடுத்த பாதகர்கள் அரசாள்வார்கள். ஜாதி மத கலப்படம் அதிகரிக்கும். ஜாதி மத கலப்படம் அதிகரிக்கும். கொலை, களவு, கற்பழித்தல் அதிகரிக்கும். ஜாதி மத கலப்படம் அதிகரிக்கும். கொலை, களவு, கற்பழித்தல் அதிகரிக்கும். ஆசிரியர்கள் வழி நிற்காத மாணவர்கள் அதிகரிப்பார்கள். இது அகால மரணம் உண்டாகும். இது அகால மரணம் உண்டாகும் என்று அறிந்தும் வாகனத்தை ஓட்டி மறிப்பார்கள். இது அகால மரணத்தை உண்டாக்கும் என்று அறிந்தும் வாகனத்தை ஓட்டி மறிப்பார்கள்.
அறச்செயல் அரசியலாகி அனாச்சாரம் பெருகும். அறச்செயல் அரசியலாகி அனாச்சாரம் பெருகும். இயற்கை சீற்றத்தால் சீரழிவு உண்டாகும். இறைவன் இருந்தும் இயற்கை சீற்றத்தால் சீரழிவு உண்டாகும். இறைவன் இருந்தும். இது காரைச்சித்தர் கூறியுள்ள கலியுக அதர்மம்னு படித்ததில் பிடித்தது. இது நான் சொந்தமாக சொல்கிறது இல்லை, யாரையும் குறை கூற சொல்கிறது இல்லை. காரைச்சித்தர் கூறியுள்ள கலியுக அதர்மம்னு படித்தேன். படித்ததில் பிடித்ததை ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். குற்றம் குறை இருந்ததுன்னா அதில் நான் போட்டதாக நினைக்க வேண்டாம், மன்னிக்கணும். படித்ததில் பிடித்தது. நன்றி. Ramasamy from Kumbakonam. Thank you.